Hello guys, so finals ஆன இன்னைக்கு இந்த Bigg Boss season 9 கண்டெஸ்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேஜ் மேல பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதுவும் முக்கியமா நம்ம கானா வினோத், வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகர், சாண்ட்ரா பிரஜன் இவங்களாம் வந்து சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. அதுக்கான ப்ரோமோலாம் வந்திருக்கு. முதல்ல நம்ம கானா வினோத் வந்து பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு கானா சாங் பாடுறாரு. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா முக்கியமா அவங்கள பத்தி வந்து கலாச்சிக்கிறாரு. அதாவது இந்த சீசன் 9ல வந்து கண்டெஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒழுங்கா வந்து டாஸ்க் பண்ணல, ஒண்ணுமே புரியல அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. என்னடா அது தன்னைத்தானே கலாச்சிக்கிறாரு, இவரு தானே ஒரு கண்டஸ்டன்ட் அப்படின்ற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் வாட்டர்மெலன் ஸ்டார் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டேஜ்ல ஒரு டான்ஸ் ஒன்று பண்ணாரு, சரிங்களா? அவர் பின்னாடி ஒரு 10-15 பேர் நடுவில் இவர் ஆடிட்டு இருக்காரு. அதாவது இந்த பைனாப்பிள் கண்ணம், அப்புறம் வந்து தர்பூசணி கண்ணம், அந்த மாதிரி ஒரு பாட்டு, சரத்குமாரோடைய சாங், பழைய பாட்டு, அதுக்கு இவர் ஆடுறாரு. கீழே வந்து கமெண்ட்ஸ் நம்ம போய் பார்த்தா இந்த எல்கேஜி குழந்தைங்களாம், அப்புறம் இந்த லெவன்த்துன்னு சொல்றேன், ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட் குழந்தைங்களாம் வந்து ஆடும் பாத்தீங்களா ஸ்கூல்ல டான்ஸ், அது எப்படி ஆடுமோ அந்த மாதிரி இவர் ஆடிட்டு இருக்காரு, குழந்தை ஆடுற மாதிரி ஆடிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி எல்லாம் கலாச்சி தள்ளி இருக்காங்க. உண்மையில பார்த்தா கொஞ்ச நேரத்துக்கு பார்க்குறது அப்படிதான் இருந்துச்சு, என்ன இவரு இப்படி ஆடிட்டு இருக்காரு, சரி கையிலயாவது கொஞ்சம் வேகமா ஆடலாமே. அதுல வந்து பார்த்தீங்கன்னா சரத்குமார் சூப்பரா ஆடிருப்பாரு, பைனாப்பிள் கண்ணத்தோடு அந்த மாதிரி ஒரு பாட்டு சூப்பரா ஆடிருப்பாரு. ஆனா இவர் வந்து பாத்தீங்கன்னா என்னடா அது சரத்குமாருக்கு வந்த சோதனை அப்படின்ற மாதிரி இவரு ரொம்ப குழந்தைத்தனமா ஆடி இருக்காரு. சரி ஓகே விடு, இவர் வந்ததை விளையாடுறாரு ஆடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு அடுத்தது வந்து ஒரு ப்ரோமோ வந்து பாத்தீங்கன்னா நம்ம Prajan and Sandra husband wife அவங்க ஒன்னா வந்து பாத்தீங்கன்னா டான்ஸ் ஆடி ஸ்டேஜ்ல ஒரு சூப்பரா வந்து ஒரு சாங் ஒன்று பண்ணியிருக்காங்க. என்ன பெர்ஃபார்மன்ஸ்னா நம்ம பிரஜனோட ரொம்ப காலத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு சீரியலுங்க, சரிங்களா? அதுல வந்து சாண்ட்ரா ஹீரோயின் கிடையாது, இவர் ஹீரோ, ஆனா வேற ஒருத்தங்க ஆக்ட்ரஸ். அதோட டைட்டில் சாங் வந்து ஒரு சாங் ஒன்று வரும், சரிங்களா? அது வந்து ஏதோ ஒரு காதல் அனுப்பு, உந்தன் என்னை காதல் அனுப்பு அப்படின்னு ஒரு சாங் இருக்கும். அந்த சாங் பிளே பண்ணி இப்போ ரீக்ரியேட் பண்ணி சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. என்னதான் வந்து பிரஜன் சாண்ட்ரா கப்புள்ஸ் நிறைய பேருக்கு பிடிக்கலனாலும், சாண்ட்ராவோட அந்த அழுகிற இது பிடிக்கலனாலும் இந்த பெர்ஃபார்மன்ஸ் வந்து சூப்பரா நல்லா தாங்க இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? எனக்கு என்ன ஒரு வருத்தம்னா, ஓகே எல்லாரும் ஆடுறாங்க பாடுறாங்க சரிங்க, ஸ்டேஜ்ல இருந்து விறுவிறுப்பா நிறைய விஷயம் நடந்திருக்கும்ல, சரிங்களா? அதை பத்தி ஒண்ணுமே காட்ட மாட்டீங்களே, என்னடா இது இதே காமிச்சுன்னு இருக்கீங்களே அப்படின்னு மாதிரி யாராவது ஒருத்தரவங்க வந்து பேசியிருப்பாங்க. நம்ம பார்வதி வந்து பேசணுமா, இல்லைன்னா நம்ம கமருதீன் வந்து பேசுன மாதிரி ஏதாவது ஒண்ணு காமிச்சா ஆஹா அப்படின்னு இருக்குமே பார்த்தா இதே காமிச்சிட்டு இருக்காங்க. சரி வெயிட் பண்ணி என்ன நடக்குது அப்படின்னு நம்ம பார்ப்போம். ஓகேவா? ஸோ ஓகே, ஸோ வந்த வரைக்கும் நல்லா தான் இருக்குங்க, போதும். ஆனா இதுக்கப்புறம் மறுபடியும் டான்ஸ் ஆடுறேன் பாட்டு பாடுறேன்ட்டு எல்லாம் காமிச்சிடாதீங்க. வெயிட் பண்ணி அடுத்த ப்ரோமோல என்ன நடக்குது பார்த்து அப்டேட் பண்றேன். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஒரு நல்ல வீடியோல உங்களை மீட் பண்றேன். Bye from my friend Raja Hari Venkat.